வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நான் தான் உங்கள் Mr.Shorts_Village. ரீசெண்ட் டேஸாக நம்மளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம யூடியூப்ல லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஆட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆட்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா பாப்பப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஆட்ஸை வந்து நம்ம தள்ளி விட்டுட்டு நம்மளோட யூடியூப் லைவ்க்கு வரும்போது எனக்கு வந்து ஹண்ட்ரட் வியூஸ் வர வேண்டிய இடத்துல ஒரு டென் வியூஸ் தாங்க வந்தது. யூடியூப் லைவ் அப்படின்னாலே வந்து நெட்வொர்க் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ரீகனெக்ட் ஆகாமல் ஒர்க் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல ஆட்ஸ் வரும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆட்ஸ் அப்படின்னாலே ஒரு பிராண்டை பொறுத்து வர்றது கிடையாது. அதாவது விவோ, ரியல்மி, ரெட்மி, போக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு பிராண்டையும் பொறுத்து வர்றது கிடையாது. ஆட்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் அன்வான்டான லிங்க்ஸை டச் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா அன்வான்டான ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு ஆட்ஸை கூகுள் குரோமில் நம்ம எப்படி வந்து அதை பிளாக் பண்ணி வைக்கலாம், அதுக்கு வந்து சில செட்டிங்ஸ் இருக்குது, அதை எப்படி எனேபிள் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்துட்டு தான் அந்த ஆடை வந்து என்னால் பிளாக் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஒரே வீடியோ இருந்தாவே நம்மளுக்கு ஒரு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் அந்த வீடியோ உங்களுக்காக மேக் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி பிளாக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு அஞ்சு செட்டிங்ஸ் யூஸ் பண்ணி நமக்கு வரக்கூடிய ஆட்ஸை நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா யூசிங் அண்ட் அன்வான்ட் ஆப்ஸ். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா யூஸ் பண்ணுற ஆப்ஸு, மந்த்லி ஒருக்கா யூஸ் பண்ணுற ஆப்ஸ் அப்படி இருக்கிற ஆப்ஸ் வந்து நீங்கள் தேவையில்லாத ஆப்ஸ் வந்து டெலிட் பண்ணிடுங்க. உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லோ அதை மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருங்க. தேவையில்லாத ஆப்ஸ் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா கிளிக்கிங் ஆன் அன்வான்ட் லிங்க்ஸ். அதாவது உங்களுக்கு தேவையில்லாத லிங்க்ஸை நீங்கள் டச் பண்ணாதீங்க. அதாவது குரோமில் போய் ஃப்ளிப்கார்ட் அப்படி இல்லைனா அமேசான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக டைப் பண்ணுறீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அந்த அமேசான் அப்படிங்கிற ஸ்பெல்லிங்கில் வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது. அப்படி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை தயவு செஞ்சு நீங்கள் டச் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆட்ஸ் வரக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வரும்போது அதை வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுருங்க. அப்படி பிளாக் பண்ணும்போது கூட நீங்கள் ஆட்ஸை குறைக்க முடியும். தயவு செஞ்சு தேவையில்லாத லிங்கை நீங்கள் டச் பண்ணாதீங்க. மூணாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா கிளியர் செட்டிங் இன் குரோம். அதாவது இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. மூணாவதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா நீங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஸ் அப்படிங்கிற ஐக்கன் வரும். அப்படி இல்லை அப்படின்னா சர்ச் ஐக்கானில் ஆப்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணி அதில் உள்ளே போனீங்க அப்படின்னா சி ஆல் ஆப்ஸ்ன்னு கொடுத்து அதில் குரோமை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த குரோமில் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டோரேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளியர் கேட்சி கேட்கும். அந்த கிளியர் கேட்சி கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணும்போது உங்கள் குரோமில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கேட்சியெல்லாம் நீங்கள் டெலிட் பண்ணிக்க முடியும். மூணாவதுல செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா குரோமில் டாப் ரைட்டில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் டெலிட் ப்ரௌசிங் டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதில் டாப் ரைட்டில் இருக்கக்கூடிய லாஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து லாஸ்ட் ஆல் டைம் கொடுத்து நீங்கள் டெலிட் பண்ணி அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி யூஸ் பண்ணுறது மூலிமா உங்கள் குரோமில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஜங்க்ஸ் எல்லாம் நீங்கள் டெலிட் பண்ணிக்க முடியும். நாலாவது ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷனும் கிட்டத்தட்ட பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோம் ஓப்பன் பண்ணி டாப் ரைட்டில் இருக்கக்கூடிய த்ரீ டாட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறது கீழே ஸ்க்ரோல் ஆகும். அந்த செட்டிங்ஸில் நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா சைட் செட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த சைட் செட்டிங் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதில் வந்து மூணாவதாக இருக்கக்கூடிய பிளாக்டு தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி குக்கீஸ் வந்து உங்களுக்கு வந்து பிளாக் ஆயிரும். அடுத்தது ஆப்ஷன் என்ன அப்படின்னா அதே மாதிரி பாப்அப் அண்ட் ரீடைரக்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிவ் ஆட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனையும் நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து பிளாக் அப்படிங்கிற உங்களுக்கு காமிச்சிரும். இது மூணையும் பண்ணி வைக்கிற மூலியமா முக்கியமாக வர ஆட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியும். அஞ்சாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா ப்ரைவேட் டிஎன்எஸ் ப்ரொவைடர். அப்படின்னா நீங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரைவேட் டிஎன்எஸ் அப்படின்னு அடிங்க. அப்படி இல்லைனா கனெக்ஷன் அண்ட் ஷேரிங் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் டைப் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்ஒர்க் இன்டர்நெட்குள்ள கூட்டிகிட்டு போகும். அதுக்குள்ளே நீங்கள் போகும்போது ப்ரைவேட் டிஎன்எஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கீழே ஷோ ஆகும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் ஃபோனில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதை வந்து நீங்கள் private D N S provider host name அப்படிங்கிற நேமை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு டேஷாக இருக்கும். அதில் நம்ம ஸ்க்ரீனில் ஷோ ஆகக்கூடிய டிஎன்எஸ் டாட் ஆட்கார்ட் டாட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆப்ஷன் ரொம்பவுமே முக்கியமான ஆப்ஷன்ஸு. இதை நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the ads வந்து அப்படியே நீங்கள் பிளாக் ஆயிரும். ஸோ இந்த அஞ்சு செட்டிங்ஸ் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோனில் வரக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the ஆட்ஸை நீங்கள் பிளாக் பண்ணிக்க முடியும். நான் இப்படி தான் பண்ணேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஃபோனில் ஆட்ஸ் வந்து தான் தீரும், சில ஆப்ஸுக்கு எனக்கு ஆட்ஸ் வந்து தான் தீரும் அப்படின்னா நீங்கள் இந்த செட்டிங்ஸ் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட செட்டிங்ஸ் வந்து பாதியாக ரெடியூஸ் ஆயிரும். எனக்கு அப்படி தான் ரெடியூஸ் ஆச்சு சில ஆப்ஸுக்கு. மோஸ்ட் ஆஃப் the ஆட்ஸை வந்து அப்படியே நான் பிளாக் பண்ணிட்டேன். இந்த செட்டிங்ஸ் எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் ஏதாவது சொல்ல மறந்துருந்தேன், அதாவது உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் வழியாக எனக்கு ஆட்ஸ் பிளாக் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு யூஸ் ஆகலை அப்படின்னா இதை பார்க்குற பல ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இணைந்தே இருங்கள். நான் உங்கள் சிவா. பாய் பாய் மக்களே.